Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம Muranga keerai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. இன்றைக்கி நான் ஒரு கட்டு Muranga keerai எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நல்லா எலசாக இருக்கிற சின்ன இலையை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருக்கிறது வந்து அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டும் நம்ம டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ டிவைட் பண்ணிவிட்டு பாருங்கள், பெரிய இலை இருக்கிற கீரை இப்போ யூஸ் பண்ண மாட்டேன், இதை தனியாக வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் நல்லா எலுசாக இருக்கிற சின்ன இலையை வந்து இதை தான் இன்றைக்கி சட்னிக்கு எடுத்துக்க போகிறேன். இதை நம்ம நல்லா கழுவி ஸ்ட்ரைன் பண்ணி ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ Muranga keerai சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா, புளி, பெருங்காயம், சீரகம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். அப்படி கட்டி பெருங்காயம் இல்லைனாக்கா தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா ஒரு பெரிய பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன், அதை எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். புளி நல்லா நம்மளுக்கு புளிப்பு எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கலாம். தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை நல்லா ஒரு கப்பு எடுத்து அதை கழுவி ட்ரை பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம லாஸ்ட்டாக கீரை நல்லா ஸ்ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இப்படி சட்னி செஞ்சு சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம மூடி போட்டு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வைக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், நல்லா கீரையும் வேகணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கீரை வெந்து நல்லா வதங்கி இருக்குது. நம்ம போட்ட ஐட்டம் எல்லாமே தக்காளி கூட நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஜாருக்கு சேர்த்தாச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, சீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து உளுந்து சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சு இந்த கீரையில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஹெல்த்தியான Muranga keerai chutney நம்ம அருமையாக செஞ்சுட்டோம். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு கூட இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. பாருங்கள், நம்ம வெள்ளை சாதத்தில் கொஞ்சம் போட்டுட்டு பிழிஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.